ஆ எல்லாரும் ஒரு, நான் முதல்லயே சொல்லிட்டேன், ஆளுக்கு ஒரு கேள்வி. இந்த கேள்வி வந்து இந்த கேள்வி எதுவா இருக்கணும், ஜோதிடத்துக்குள்ள இருக்கணும். கேளுங்கப்பா, ஆளுக்கு அதுவும் நல்லதுதான்.
ஒரு கேள்வி கேளுங்க, அதுக்கு அடுத்தடுத்து டக்கு டக்குன்னு மற்றவங்கள்ட்ட கொடுங்க. உங்களுடைய சந்தேகம், உங்கள் குடும்பத்தினுடைய ஏதோ எதை சார்ந்த சந்தேகமோ,
ஏன்னா இந்த நாளை வந்து நானும் கடிகரும் சாதாரணமா குறிக்கல.
உங்களுக்கு என்ன கேள்வி ரொம்ப நாள் படிக்க முடியல தெரியல, அப்படியே ஒவ்வொருத்தரும்.
நம்ம ஜோதிடர்களுக்கு எப்படி புகழ் வரணும்னு ஆராய்ச்சி பண்ணி நம்ம முன்னோர்கள் நம்ம ஆராய்ச்சி பண்ணி கொடுத்துருக்கிற விஷயத்தை எடுத்து நம்ம ஜோதிடர்களுக்கு குரு சுக்கரனை பார்க்குற போது வெள்ளி கொடுத்தா வெள்ளி தங்கமாக மாறும். அதுக்கு தான் வெள்ளியும் தங்கமும் சேர்ந்து கொடுத்தது.
சார் வணக்கம், என் பேர் கோமதி. ஒரு பெண் ருதுவாகுது இல்லைங்க ஐயா, ஒரு பெண் ருதுவாகும் அந்த காலகட்டத்தை எப்படிங்க ஐயா நிர்ணயம் செய்கிறது? இப்போ ருதுவான பருவத்தில் பேரண்ட்ஸ் வந்து நம்மகிட்ட கேட்குறாங்க, இந்த பெண் என்ன காலகட்டத்தில் ருதுவாகும் அப்படின்னு கேட்குறாங்க. அது எப்படிங்க ஐயா நம்ம ஜோதிடத்தில் கிரகநிலை எந்த பாவகத்தை எடுத்து நம்ம பார்க்கலாங்க ஐயா?
Very good, very good, very good. ஒரு பொண்ணு எப்ப ருதுவாகும்னு கேட்டாங்கன்னா உங்களால் சொல்லவும் முடியாது, சொல்லவும் கூடாது. ஏன்னா அதை வேற மாதிரி சொல்லணும், நீங்க தப்பா நினைச்சுக்கலன்னா சொல்றேன். ருதுவாகிற இடம் நம்ம பார்வையில பார்த்துக்கிட்டு இருக்கிற இடம் நம்ம மூஞ்சா பார்த்து சொல்றதுக்கு. ருதுவாகிற இடம் யாராலையும் சொல்ல முடியாது. ருது ஜாதகத்தை பத்தி யார் சொல்லி இருக்கிறா நம்ம ஜோதிடத்துல? யாரோ ஒருத்தர் சொல்லி இருப்பார்ல, யார் அவரு? நாரதர் சொல்லியிருக்கார் ருது ஜாதகத்தையும் பார்க்கணும்னு. ருது ஜாதகத்தையும் இன்ன கிழமையில ருதுவானா இன்ன நல்லது கெட்டதுன்னு சொல்லியிருக்கார். தூங்கிக்கிட்டு இருக்கிறான் அந்த பொண்ணு, திடீர்னு காலையில பார்த்தா அது ருதுவா இருக்குதுன்னு பார்க்கறாங்க. அங்க யார மாமனை கூப்பிட்டு பார்க்க முடியுமா? பக்கத்து வீட்டுக்காரரை கூப்பிட்டு பார்க்க முடியுமா? ருதுவான பிள்ளைய அம்மா பார்க்கவே கூடாது இல்லையா?
ஆமாங்க ஐயா, அத்தை பார்க்க.
அப்புறம் வீட்டில் அவங்க அம்மா மட்டும்தான் இருக்குதான்னு பாப்பா. ருதுவான ஜாதகத்தையும் கல்யாணத்துக்கு பார்க்கணும்.
ம்
நாரதர் சொல்லியிருக்கார் ருது ஜாதகத்துக்கு பலன். ஆச்சா, நீங்க சொல்றா நீங்க பாட்டுக்கு தோராயிட்டமா அடிச்சிட வேண்டியதுதான். எப்படியும் பத்தொன்பது வயசுல ஆகும்னு சொல்லுங்க. ருதுவாகிறத சொல்லவே கூடாது, யாராலையும் சொல்ல முடியாது. சம்பந்தப்பட்ட பிள்ளையும் சொல்ல முடியாது, சம்பந்தப்பட்ட பிள்ளையோட அம்மாவும் சொல்ல முடியாது. ஆன பிறகு நீங்க கணக்கு போட்டு கண்டுபிடிக்கலாம்.
நன்றிங்க ஐயா, நன்றி.
ஆன பிறகு எந்த கிரகத்துடைய பார்வையினுடைய சூட்டுனால அது ஆச்சுன்னு ஆன பிறகுதான் நேரம் போக முடியுமே தவிர அது தோராயிரமா அந்த லக்கணத்துக்குள்ள சொல்லலாம். சொல்லுங்கம்மா.
ஐயா வணக்கங்கய்யா. என் பேர் சஷ்டிங்கய்யா. ஐயா, வீடு கட்டுற அமைப்பு எப்போ வரும் உங்கள்கிட்ட கேட்க அமைப்பு.
வீடு கட்டுற யாருக்குன்னு தெரியணும்.
நாலாம் பாவங்கய்யா.
வீடு கட்டுற அமைப்பு யாருக்கு வரும்னா, யாருக்கு கட்டுறது? யார் கட்டுறா
ஆ அதாங்கய்யா.
வீடு? யார் கட்டுறாமா?
நான் அம்மாவுக்கு கட்டணும்னு ரொம்ப நாள் ஆசைப்பட்டுங்கய்யா. தடங்கள் ஆகிட்டே இருக்குங்கய்யா.
இல்ல நீங்க கட்டுறீங்களா பொதுவா கேட்கறீங்களா?
நாங்கள் கட்டுறோங்கய்யா.
நீங்க கட்ட போறீங்களா?
ஆமாய்யா.
அது எப்ப வரும்னு கேட்கறீங்களா?
ஆமாய்யா.
அதெல்லாம் கொஞ்சம் ஜாதகமே ஒண்ணுமே சொல்லல. உங்க கையை இப்படி இறுக்கி வச்சுக்கிட்டீங்க, ஜாதகமும் கொடுக்கல. வீடு கட்டுறவங்க எப்ப வரும்னா என்ன லக்னம் நீங்க?
மகர லக்னங்கய்யா.
மகர. Very good. என்ன ராசி?
கன்னி ராசிங்கய்யா.
ஜோதிடம் தெரியுமா?
தெரியுங்கய்யா.
தெரியுமா?
தெரியுங்கய்யா.
எவ்வளவு நாளா படிச்சீங்க?
ரெ ரெண்டு வருஷமாக படிச்சிருக்கேன்.
Very good. யார்கிட்ட படிச்சீங்க?
ஐயாட்ட தாங்கய்யா.
ஆ, அதான் நீங்க கணியர்கிட்ட படிச்சேன்னு சொல்ற ஒவ்வொரு மாணவரும் இந்த எழுதி காகிதம் வச்சுக்கிட்டு படிக்கக்கூடாது.
ஓகேய்யா.
அது அவரு பேரையும் கெடுத்துரும், என் பேரையும் கெடுத்துரும்.
சரிங்கய்யா.
மனப்பாடம் பண்ணணும். என்னங்க?
சரிங்கய்யா.
கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக, இல்லையா?
ஓகேய்யா. Thank you.
படிச்சா போதும், அது நிற்கணும் மைண்ட்ல.
ஓகேய்யா.
இப்ப நீங்க மகர லக்னம், நீங்க நாலாம் இடம் தான் வீடு.
ஆமாங்கய்யா. சரிங்கய்யா.
என்னங்க?
நாலாம் இடம் தாங்கய்யா.
சுக்கிரன் தான் கட்டுறவர்.
ஓகேய்யா.
ஏன்னா இருக்க போறதில்ல, சுக்கிரன் தானே குடியிருப்பார்.
சரிங்க.
வீட்டை கட்டி அண்ணன் தம்பிக்கா கொடுப்பாங்க.
இல்லைங்கய்யா.
அப்ப மகர லக்னத்துக்கு நாலாம் இடம் செவ்வாய் கொடுக்க எங்க இருக்காரு?
மேசத்திலே தாங்கய்யா இருக்கார். மேசத்தில் தாங்கய்யா இருக்கார்.
மேசத்தில் இருக்காரா?
ஆமாங்கய்யா.
ஆட்சியிலேயே இருக்கார்.
ஆமாய்யா.
எந்த நட்சத்திரத்தில் இருக்கார்?
பரணி நட்சத்திரங்கய்யா.
பரணி சுக்கிரனுடைய நட்சத்திரத்திலேயே இருக்கார்.
ஆமாங்கய்யா.
எத்தனாவது பாதத்தில் இருக்கார்?
மூணாம் பாதத்தில் இருக்காருங்கய்யா.
மூணாம் பாதத்துக்கு சுக்கிரன் எங்க இருப்பார்? மூணாம் பாதத்துக்கு சுக்கிரன் நிமிஷத்துல எங்க இருப்பார்?
துலாமில் இருப்பாருங்கய்யா.
அப்ப துலா அவர் வீடு தானே இல்லையா?
ஆ ஆமாங்கய்யா.
அப்ப துலாத்தை குரு பார்க்கும் போது கட்டுவீங்க,
சரிங்கய்யா. ஓகேய்யா. ஓகே, ரொம்ப நன்றிங்கய்யா. தேங்க்யூய்யா.
சரியா? நீங்க கட்டுவீங்கிறது இதுதான் ஒரு சாட்சி. அவங்க கிட்ட எல்லாம் கேட்டா கொடுக்கல, அவர் எதுவும் உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஆள் இருக்குது. நீங்க வீடு கட்டுவீங்கன்னா காப்பி வந்தது, அப்ப கட்டுவீங்க. உங்களுக்கு இல்ல, எல்லாருக்கும் அப்படித்தான். இப்ப இதே இதே மெத்தட் தான் எல்லாரும் வீடு கட்டுறதுக்கு நீங்க சொல்லணும். நீங்க ஜோதிடத்தில் அல்ல, எதுல வேணாலும் ஜோதிட சம்பந்தமா கேள்வி கேட்கலாம். எல்லாருக்கும் அந்த உரிமை உண்டு. அது கடியருடைய மாணவர்கள் மட்டும்தான் கிட்ட கேட்க முடியும். கேளுங்கம்மா, நான் காதுல கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறேன்.
ஐயா, ஒருத்தருக்கு தொழில் வந்து ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை மாறிக்கிட்டே இருக்கு. அது மாதிரி மாறி மாறி போயிட்டே இருக்கிறவங்களுடைய ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும்? நிலையான ஒரு தொழில்ல இல்லாம.
அவர் கொடுக்கும்போது வேண்டாம் பிரபைன்னா அவராக பண்ற மாதிரி ஆயிரும். அதுக்காக குடிக்கிறேன். சொல்லுங்க.
சொல்லுங்கம்மா.
தொழில் வந்து மாறி மாறி ரெண்டு வருஷம் அல்லது அஞ்சு வருஷத்தை ஒரு தொழில் செஞ்சுட்டு இருப்பாரு, திருப்பி மாறி மாறிக்கிட்டே போயிட்டு இருக்கிறதுக்கு காரணம்
தொழில் மாறிக்கிட்டே போகுது, ஒரு ஸ்டாண்டர்டா இல்லை, ஸ்டடியா இல்லை.
இல்லை. ஆமாம்,
யாருக்கு
பொதுவாக
இல்லை, யாருக்குன்னு வேணுமே. பொதுவா எப்படி சொல்ல முடியும்?
எனக்குங்க ஐயா.
அப்படி சொல்லுங்க. உங்களுக்கு சொன்ன பொதுவாக எப்படி சொல்லுவோம்? ஒவ்வொரு ஜாதகம் ஒவ்வொரு விதமா இருக்கும் இல்ல. உங்க லக்னம் என்ன?
மேஷ லக்னம்,
மேச லக்னம். பத்தாம் இடத்தோடு யாரு?
சனி,
சனி. எங்க இருக்காரு உங்களுக்கு?
எட்டாம் வீடு விருச்சக ராசி. எட்டாம் வீடு விருச்சக ராசி.
பத்தாம் வீட்டோடு எட்டாம் வீட்டுல இருந்தான்னா மாற்றம் தான் வரும், மாறி மாறி தான் வரும். அப்ப நீங்க முத முத ஜாயின் பண்ணீங்க பாருங்க, அந்த நட்சத்திரம் தெரிஞ்சாதான் மாத்த மாறாம இருக்க வைக்க முடியும். முத ஜாயின் பண்ணது அந்த நட்சத்திரம் எத்தனை மணிக்கு என்ன லக்னம்?
ஜாயின் பண்ணலைங்கய்யா எதுலையும், எந்த இதுலையும் இது வரலும் ஜாயின் பண்ணல. ஒரு இதை எடுத்து படித்தோம் அப்படின்னா அடுத்தது மாறிக்கிட்டே போயிட்டே இருக்கும்.
இல்ல இல்ல, எந்த லக்னத்துல முத முத நீங்க வேலையில ஜாயின் பண்ணீங்க?
அது சரியா தெரியலைங்க ஐயா.
தெரியல தெரியல.
அப்போ நான் ஜாதக படிக்கிறதுல இல்லை,
எந்த நட்சத்திரம் தெரியுமா?
தெரியலைங்க ஐயா.
உங்களுக்கு கல்யாணம் ஆயிருக்குது இல்ல? என்ன என்ன நட்சத்திரத்தில் ஆச்சு?
அதுவும் தெரியலைங்க ஐயா.
அதுவும் என்னங்க, அவரையாவது தெரியுமா? வந்திருக்காரா?
தெரியுங்க ஐயா.
வந்திருக்காரா இல்லையா?
இப்பதான் கிளம்புனாருங்க ஐயா.
அவரை அனுப்பிட்ட பிறகு ரகசியமா கேட்கறீங்க பாருங்க. அவர் இருக்கும்போதே கேட்டுக்கூடாதா? வேலை நம்ம ஒரு செயல் செய்யற போது செயல் செய்கிற அந்த நட்சத்திரம் தவறாக இருக்குமானால் உங்களுக்கு, ஏன்னா சனி அஷ்டமத்தில் இருக்கிறார், அதனால எவ்வளவு சின்சியரா செஞ்சாலும் கூட அவர் மாத்திக்கிட்டு தான் இருப்பார். ஏன் மாத்தினா அவர் ஜனனகாலமே உங்களுக்கு மறைஞ்சிட்டார். ஜீவனாதிபதி மறைஞ்சிட்டார் இல்லையா? மறைஞ்சது மட்டுமில்லை, யாரோட அவரோட சத்துரு வீட்டுல மறைஞ்சிருக்கார். விருச்சிகத்தை தானே சனி உங்களுக்கு, அவருடைய சத்துரு வீட்டுல மறைஞ்சிருக்கார்.
ஆமாங்க ஐயா.
அதனால மாறுறது நல்லதுதான் உங்களுக்கு. மாறுறதுனால ஒன்றும் தப்பு இல்லை. திடீர்னு நல்ல இடத்துல உங்களை உட்கார வச்சிடும். அதுக்கு என்ன செய்யணும்? ஜீவனாதிபதி ஆகப்பட்ட சந்திரனுடைய மந்திரம் தெரியுமா உங்களுக்கு?
ஐயா
பத்தாம் இடத்து சனி பகவானுடைய மந்திரம் சொல்லியிருக்கீங்களா?
இல்லைங்க ஐயா.
ஏன் சொல்ல? ஒவ்வொருத்தரும் தெரிஞ்சுக்கணுமா? சொல்லு. நம்ம எந்த பர்பஸுக்காக போறோமோ அந்த பர்பஸுக்குரிய கிரகத்தோட மந்திரம் தான் கட்டாயம் சொல்லணும் இல்லையா?
சரிங்க,
சரி, தெரியல, சொல்லவும் முடியாது. தெரியுமா தெரியாதா சனி பகவானுடைய மந்திரம்?
தெரியுங்க ஐயா.
தெரியுமில்ல, சொல்லுங்க
இப்போ திடீர்னு கேட்டால் ஞாபகம் இல்லைங்க. சொல்லுங்க.
சொல்லுங்க.
நீங்க சொல்றீங்களா? ஏங்க அவங்க வீட்டுக்காரர் போயிட்டாருங்க, அவர் வந்தா தான் சொல்ல முடியும்.
ஐயா இப்போ நீ மனப்பாடமாக ஞாபகம் ஞாபகத்தில் இல்லைங்க ஐயா.
எவ்வளவு நாளா ஜோசியம் படிக்கிறீங்க?
இப்போதாங்க ஐயா ஸ்டார்டிங் படிக்க ஆரம்பிச்சிருக்கேன்.
எத்தனை நாள்?
ஒரு ஒரு வருஷமாங்க ஐயா.
ஒன்றரை வருஷமா?
ஒரு வருஷமா.
ஒரு வருஷமா உங்க ஜீவனாதிபதி கிரகத்தோட மந்திரத்தையே மனப்பாடம் பண்ணலன்னு என்ன அர்த்தம்? போட்டு இப்ப நான் சொல்ற மனப்பாடம் பண்ணிக்கங்க. பூரா மந்திரத்தையும் சொல்ல முடியாது. இப்போ காலையில் ஒருத்தர் வாராகி படம் கொண்டாந்து கொடுத்தார். நாற்பது வருஷத்துக்கு முன்னே நான் வாராகியை பற்றி பேசுனேன். இன்னைக்கு எங்க பார்த்தாலும் வாராகி பேர் அடிபடுது. வாராகி வந்து லலிதா பரமேஸ்வருடைய பட தளபதி. உங்களுக்கு எந்த செயலில் தப்பு வருதோ அந்த செயலுக்குரிய கிரகம் யாரோ அவரை தான் பிடிப்போம். அவர் என்ன நட்சத்திரம்?
அனுஷ நட்சத்திரம். அனுஷ நட்சத்திரம்
உங்க சனி அனுஷத்தில் இருக்காரா? அனுஷ நட்சத்திரம் பவர்ஃபுல் நட்சத்திரம் தெரியுமா உங்களுக்கு?
தெரியுங்க ஐயா.
அருமையான நட்சத்திரம் அனுஷம். விருச்சிக ராசியில. விருச்சிக ராசியில மேசத்தை விட அனுஷத்துக்கு தான் பவர் அதிகம். ஏன்னு சொல்லுங்க, அது சரம், இது ஸ்திரம். உங்களுக்கு வந்து சர சர லக்னமா போச்சு, ஸ்திரம் வந்து ஜீவனமா போச்சு. அப்ப சனி மந்திரம் பெருசா மந்திரத்தை சொல்லணும்னு அவசியம் இல்லை. நவக்கிரக மந்திரம் ஒன்பது மாதம் தெரியுமா?
தெரியுங்க ஐயா. ஆனால் வந்து மனப்படமாக எதுவும் தெரியாதுங்க.
சரி, ஏதாவது ஒரு கிரகத்தை சொல்லுங்களேன்.
மனப்படமாக எதுவும் தெரியலைங்க ஐயா.
முனிவர்கள் ஏவரோடு மூர்த்திகள் முதுநிரோத்தல் மனிதர் சகல வாழ்வின் மகிமை அல்லாதுண்டோ கடிவள தெய்வம் நீயே காக வேறும் சரீரே உன்னை துதிப்பேன் தமிய நேர்க்கு அருள் செய்வாய்.
ஆதி சூரிய சூரியனோட மட்டும் தெரியும். சூரியனோட நட்சத்திரம் மட்டும் தெரியும். ஆதித்யாய வித்மகே பாஸ்கராய தீமகி தன்னோ சூரிய பிரச்சோதயாத்.
ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய பிரகஸ்பதியாய சுக்கராய சனீஸ்வராய ராக கதவே நம கண்டா தீர்ந்து போச்சா? அலைகடல் அதன் இல்லையா? காசியின் இருளை நீக்கி கதிரடியாகி எங்கும் பூசணி உலகோர் போற்ற புசிப்போடு சுகத்தை நல்கும் வாசியனுடைய தேர்மை மகாகிரி வளமாய் வந்த தேசிகாவுடைய ரட்சிப்பை செங்கதிரவனை போற்றி போற்றின்னு சொல்லிட்டோம் இல்லையா? சனி பகவானுக்கு அந்த பெரிய மந்திரம் அது. முனிவர்கள் மூர்த்திகள் முதல்வர் மனிதர் தன் சகல வாழ்வும் மகிமைகள் நாதுண்டோ கடிவள தெய்வம் நீயே கதிர் செய்யே காகபேரும் சனியினே தமிய நேருக்கு அருள் செய்வாய் என்னங்கன்னா உங்க வேலை ஸ்டாண்டர்ட் ஆயிரும். நீங்க அதை செய்யல, நான் வீட்டில் சாப்பாடு இருக்குது ஆனால் போட மாட்டேன்னு அர்த்தம்.
சரிங்க ஐயா.
அவரை கூப்பிடணும். அவர் இந்த மற்ற கிரகத்துக்கும் அவருக்குள்ள வித்தியாசம்.